நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை 2 இணுக்கு அளவுக்கு போட்டுக்குங்க. இந்த செட்டிநாடு மட்டன் குழம்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லா மல்லி, மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா பருப்பு ஐட்டம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி இந்த இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வறுத்து நம்ம செய்வோம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த ஸ்பைசஸோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஊருக்குன்னே ஒரு வாசனை இருக்கும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் ஒரு மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். செட்டிநாடு மசாலா எப்படி அரைக்கலான்ற வீடியோ நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி அந்த மசாலா வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் மட்டன் குழம்பு வச்சு காட்ட போகிறேன். சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி, இதுக்கு நம்ம வேறு எந்த மசாலாவும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. சப்போஸ் எனக்கு இல்லைம்மா செட்டிநாடு மசாலா இல்லைம்மான்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள், அப்படி இல்லைன்னா Mutton Masala, சிக்கன் மசாலா எது வேணாலும் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் வாங்குகிற செட்டிநாடு மசாலா இருந்தாலும் நீங்கள் போட்டு அப்படியே வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். செட்டிநாடு மட்டன் குழம்புக்கு இட்லியும் ஊற்றி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வதக்கிறதுக்கு என்னென்ன போடலாங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். பாருங்கள், இந்த மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம் இல்லையா, அதுக்கும் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். பாருங்க, இதில் வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, இதில் ஒரு சின்ன இதழ் வந்து அன்னாச்சி மொக்கு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கிராம்பு இதை வரைக்கும் சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரே ஒரு ஏலக்காய். பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரே ஒரு பீஸு பட்டை இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் சேர்த்துருவோம். இதில் ஒரு 10 பல் பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வேற ஒன்றும் போட வேண்டாம். சோம்பு மட்டும் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, 1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, கொஞ்சமாக மல்லி இலை வதக்கிறதுலையும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தாளிக்கிறது குழம்புக்கும் இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நல்ல ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்துக்கலாம்.
செட்டிநாடு மட்டன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வந்து இதில் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 3 தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. பாருங்க, இதில் வந்து சின்ன தேங்காயாக ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன தேங்காய், முழு தேங்காவும் எடுத்திருக்கேன். இது அப்படியே இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம எதுவுமே போட வேண்டாம், அரைக்கிறதுக்கெலாம் எதுவுமே போட வேண்டாம். அதாவது பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவுமே பச்சையாக போட வேண்டாம், இல்லை வதக்கியிருக்கோம்ல அதே போதும். இப்போ இதை வந்து பல்ஸில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுவுமே ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சதுக்கப்புறம் இதையும் போட்டு ஒன்றா அரைச்சி உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இந்த வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா குலைவாக வெந்துடணும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு வதக்குனீங்க அப்படின்னா மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இது 1 கிலோ அளவுக்கு மட்டன். இது வந்து என்ன பண்ணலாம், இது எல்லாமே எடுத்து போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கிடலாம். கறி வந்து நல்லா உருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். வதங்கிடுச்சு. இப்போது நமக்கு செட்டிநாடு மசாலாவில் 4 கரண்டி அளவுக்கு, அதாவது சட்னி கரண்டியில் டேபிள் ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். ஏன்னா அந்த அளவுக்கு தேங்காய் வெங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கோம். மட்டனும் 1 கிலோ அளவுக்கு இருக்குது, அதனால 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 3 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். பாருங்க, இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இட்லியும் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் எடுத்து வச்சிடுறேன். பாருங்க, இப்போ வந்து இந்த மசாலா எல்லாமே இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வதக்கிடலாம்.
பாருங்க, இன்றைக்கி வந்து நான் ஒரே தட்டிலேயே மேலே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை இட்லியும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேடு இட்லி மாவு வச்சுட்டு இட்லி ஊற்றிருக்கேன். பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா இது வந்து எங்கள் வீட்டில் சின்ன பசங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வெள்ளை இட்லி கொடுத்துருவோம். நானும் எங்கள் சாரம் சாப்பிட்றதுக்கு கருப்பு கவுனி அரிசி இருக்கு இல்லையா, அதில் ரெடிமேட் இட்லி மாவை வச்சு தான் நான் அந்த இட்லி ஊற்றிருக்கேன். பாருங்க, தேவையான அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு நான் சொன்ன அளவுக்கு தேங்காய் வெங்காயம் எல்லாமே சேர்த்துக்குங்க. இப்போ இதை வாயில் ஊற்றி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கான்னு, காரம் கரெக்டாக இருக்கும், உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி மூடி வச்சிடலாம். இப்போ இது வந்து ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து செட்டிநாடு மட்டன் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இட்லிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தண்ணியாக வச்சுட்டோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை 2 இணுக்கு அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதை நம்ம தண்ணியாகவும் வச்சுக்கலாம், இல்லை தலை தலைன்னும் தண்ணி கம்மியாக ஊற்றி தேங்காவை கம்மியாக போட்டிங்கன்னா நல்லா தலை தலைன்னு உங்களுக்கு வந்து ஹோட்டல்லலாம் கிடைக்கிற மாதிரி செட்டிநாடு மசாலா கிரேவியாக கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நமக்கு இட்லிக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் செமி கிரேவி, அதாவது தண்ணியாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு மட்டன் குழம்பு உங்கள் வீட்டில் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.